நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான மலத்தீர்வுகளில் நம்ம டாக்டர் பேட்ச் முப்பத்தெட்டு மலத்தீர்வுகளை சொல்லியிருக்காங்க. அதில் முப்பத்தெட்டுமே அமானுஷ்யத்தில் அதிர்வலைகளில் மிக அதிகமான அளவில் மனநிலையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. இதில் வாழ்க்கையில் மிக முக்கியமானது எதுலேயுமே நம்பிக்கையற்ற தன்மை இல்லாமல் இருத்தல், அதே மாதிரி விடாமுயற்சி. இந்த ரெண்டு விஷயம் இருந்ததுன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறலான்றதுக்கு வந்து கார்ஸும் ஓக்கும் அப்படி போட்டிருக்கோம். வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். வாழ்க்கை வாழ்வதற்குனாவே எல்லா வகையிலும் நம்ம வந்து பல்வேறு தரப்பில் நம்ம வெற்றி அடைந்து கொண்டே இருப்போம். வெற்றி நிச்சயம் நமக்கே அப்படின்னு. அதாவது கார்ஸும் ஓக்கும் ஒரு மிக தெளிவான ஒரு புரிதல் வந்துருச்சுன்னா நான் வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்சஸ் ஏற்படுத்தலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான் அப்படின்னு வச்சுங்களேன். நோய்வாய்ப்பட்டு அவனுக்கு வந்து முயற்சி பண்ணி அவனால் ஒன்றும் முடியல, அவ்வளோதான், எனக்கு எந்த இதுலேயும் நோய் சரியாகாது, எந்த ட்ரீட்மெண்ட்டு எடுத்தாலும் எனக்கு சரியாகாதுன்னு அவன் தன்னைத்தானே முடிவு செய்து விட்டான் என்றால் இதுக்கப்புறம் என்ன முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா அது ஒரு கார்ஸ் மனநிலை, டோட்டல் டிஸ்பேர். அதில் என்னென்னா முடிவு பண்ணிட்டான் நமக்கு எதுவும் மாற்றம் நிகழாது அப்படின்னு. அது வந்து அந்த மனிதனுக்கு வந்து கார்ஸ் தேவைப்படுது. உடலில் மொட்டு மொத்தமாக பாதிப்பு, உடல் முழுவதும் பாதிப்பு, அதுக்காக அதிக நாட்கள் நோயில் இருந்தது, இல்லை அதிக பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டிருந்தது, ஒரு ஸ்டாக்னேஷனோட மனநிலை, அதாவது தேக்க நிலை, தேக்க மனநிலை, அதை வந்து மீட்டு எடுக்கக்கூடியது கார்ஸ். ஓக்கு பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ தான் உடலில் பிரச்சனை இருந்தாலும், உடலில் வந்து பாதிப்புகள் இருந்தாலும் தன்னைத்தானே அதெல்லாம் கண்டுக்காமல் உழைத்து கொண்டே இருத்தல், அது ஓக் மனநிலை.
கண்மூடித்தனமாக உழைத்தல், தெளிவான பார்வை அற்ற நிலையில் இருத்தல். ஒரு மனிதன் அவன் உடம்புல வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு அதிலிருந்து மீள முடியலனாலும் முயற்சி பண்ணி கொண்டே இருத்தல். இவங்களுக்கு கார்ஸில் டிசப்பாயின்மெண்ட் சொல்லக்கூடிய நம்பிக்கையற்ற தன்மை வந்துடும். ஓக்கில் நம்பிக்கை உள்ள நம்பிக்கை பட வேண்டிய விஷய ப பட வேண்டான்ற விஷயத்துலையும் நம்பிக்கை வைக்கிறது. ரெண்டும் ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு மனநிலை இருக்குது. ஒருத்தன் முடிவு பண்ணிட்டா நம்ம அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சுன்னு, ஒருத்தன் அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சுன்ற நிலையிலும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கான். அப்போ கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, நிறைய முயற்சிகள் பண்ணோம் வாழ்க்கையில், நமக்கு வாழ்க்கையில் தேக்க நிலை இருந்து கொண்டே இருக்கிறது, எதுலேயுமே ஒரு மாற்றம் இல்லை, ஒரு சோஷியல் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அது கார்ஸ். நிறைய முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், நம்ம எனர்ஜிலாம் வேஸ்ட் ஆகிடுச்சு, இருந்தாலும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், வெற்றி அடைந்தே தீருவோன்ற முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஒரு எந்த விதமான கம்ப்ளைண்ட் இல்லாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறது ஓக்கு. ஓக்கை வந்து விடாமுயற்சியின் மலர், விடாமுயற்சி மலர். கார்ஸ் வந்து நம்பிக்கையின் மலர். இப்போது ம இந்த இந்த பிரபஞ்சம் இந்த ரெண்டு ரெமடியை பேஸ் பண்ணி தான் நம்மளை உலகத்துக்கு அமைச்சிருக்கு. நம்பிக்கையோடு நம்மளை வந்து மதித்து உருவாக்கியிருக்கு. திரும்ப திரும்ப விடாமுயற்சியோடு இந்த பிரபஞ்சம் ஓக்கன்ற மனநிலையில் நம்மளை இங்கே அனுப்பிச்சிருக்கு. கருவுற்றதிலிருந்து ஒரு கரு உரு உருவானுச்சுனாவே அது ஒரு நம்பிக்கையின் விஷயம். கரு உருவாகி அதுலேருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வளர்ச்சி அடைஞ்சு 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 அதுக்குள்ளே எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கும். அது வந்து ஓக்கு. கரு உருவாகிறது நம்பிக்கை, ஒரு புது நம்பிக்கை. அது வளர்ச்சி அடைகிறது விடாமுயற்சியோடு அடுத்த கட்ட நிலைக்கு போகிறது ஓக்கு. ஒரு விதை போடுறோம், ஒரு விதை போடுறோம், விதை வெடிக்குது, நம்ம அடுத்து பிறக்க போகிறோம் நம்பிக்கை. வளர ஆரம்பிக்கும் போது ஓக்கு. விடாமுயற்சியில் மேலே வந்து திருப்பி விதையாகுது. ஆயிரக்கணக்கான பல்லிகள் பல்லி கீழே தண்ணியில் விழுது, நிறைய செத்து போகுது. ஆனால் ஒன்று வந்து நம்பிக்கையோடு முயற்சி பண்ணுது. அந்த அந்த நம்பிக்கை ஆரம்பிக்கும் நிலையில் கார்ஸும், நம்பிக்கை தொடரும் நிலையில் ஓக்கு. அற்புதமான இந்த இடம் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும் நீங்கள். நம்பிக்கை ஆரம்பிக்கும் இடம் பார்த்துருவேன், ஆரம்பிச்சிட்டேன், நான் நான் வந்து தண்ணியில் விழுந்துட்டேன், நம்பிக்கை இருக்குது எனக்கு, நான் வந்து மீண்டுருவேன் அப்படின்ற நிலையில் வரும்போது அது தத்தளித்து தத்தளித்து வரும்போது தான் அது முதலை போன்ற உயிரினங்களாக மாறிச்சுன்னு சொல்லிட்டு இயற்கையில் சொல்கிறாங்க. திரும்ப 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 முயற்சி அது. வெட்டப்பட்ட மரங்கள் திரும்ப திரும்ப வெட்டப்பட்ட மலர்கள் மரங்கள் துளிர் விடுவது நம்பிக்கை, வளர்வது விடாமுயற்சி. இந்த பிரபஞ்சத்தில் பாருங்கள், காலையில் சூரியன் உதிப்பது நம்பிக்கை, சூரியன் சூரியன் தன்னுடைய ப நீள்வட்ட பாதையில் போய்கொண்டே இருக்குது இருப்பது விடாமுயற்சி. அப்போது ஒரு மனிதன் உடலில் இருக்கிற செல்கள் காலையில் உதித்தல், காலையில் எந்திரிக்கிறது வந்து உறங்கும் வரைக்கும் இருக்கிற விஷயங்கள், உடலில் இருக்கிற செல்களில் உள்ள மாற்றங்கள், நம்ம பார்க்கும் பாதை பார்வையில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த ரெண்டுக்குள்ளேயே இயங்கிக் கொண்டே இருக்கிறது. கோர்ஸ் கார்ஸ் அண்டு ஓக். இப்போது கார்ஸு பார்த்திங்கன்னா ஒரு புதர் மாதிரி இருக்கிற இடம். அந்த இடத்துல அந்த ம அந்த மலர்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறது. இலைகளில் க இலைகளும் க தண்டுகளில் வந்து ஷார்ப்பாக இருக்கும், சிராய்ச்சிரும். அதே நேரத்தில் ஒரு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு தேக்க நிலை. இது பார்க்கும்போதே தேக்க நிலையில் இருக்கிற ஒரு மனிதன் அந்த கார்ஸை பார்க்கும்போது அது பெயிண்ட் அடித்த மாதிரி ஒயிட் எல்லோ கலரில் உங்களுக்கு அந்த கார்ஸோட மலர்களோட தன்மை இருக்கும். அப்படியே ஒரு ஆழ்ந்த ஒரு பு புத்துணர்ச்சியும் ஒரு ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதை பார்க்கவே ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு ஒரு நம்பிக்கை ஏற்படும். நம்ம அந்த டல் கலர்ஸை விட டல் கலர்ஸோட எல்லோ கலர் ஒயிட் கலர்லாம் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அந்த மாதிரி அப்படியே இருக்கிறதுலே முப்பத்தி எட்டு ரெமடியில் அது அந்த போர்த்தனை மாதிரி இருக்கும். அந்த போர்த்தனை மாதிரி ஒரு பெரிய செவுரில் நல்ல பளிச்சுன்னு இருக்கக்கூடிய எல்லோ கலர் அடித்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையை வந்து ஒரு நம்பிக்கையை தரக்கூடியது கார்ஸ். ஓக்கு பார்த்தீங்கன்னா ஆக்கர் அப்படின்ற ஓக்கர் அப்படின்ற ஒரு கலர்ன்றாங்க. Deep kind of red colour, அதாவது எல்லோ கலரு. அதாவது அது எப்படின்னா நம்ம ஒரு ஒரு இரும்பில் பழு ப இது யாருன்னா இரும்பு வந்து கலர் மாறி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரெட்டு ரெட்டிஷ் எல்லோ கலர், அது அந்த கலர் இருக்குது. ஓக்கோடைய ம இது என்னென்னா உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே காலியாக இருக்கிறது, வெளிக்குள்ளே அற்புதமான, அதாவது மரம் வந்து உள்ளே ஃபுல்லாக போலாக இருக்கும், ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கம்பீரமான தோற்றமாக இருக்கும். கிங் ஆஃப் ட்ரீஸ்ன்றாங்க அதை, அந்த ஓக்கை. அதுக்கப்புறம் இருக்கிறதுலே எல்லா தாக்குதல்களையும் மன, அதாவது மனிதனோட தாக்குதல், உயிரினங்களோட தாக்குதல், இயற்கையோட தாக்குதல், பிரபஞ்சத்தோட தாக்குதல், எல்லாவற்றிலும் கடந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் ஓ ரெமெடி, ஒரு ரெமெடி, நான் இருக்கிறேன், உங்களை எல்லாரையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களை நான் மீட்டெடுப்பேன்றது வந்து ஓக்கு. மீட்டெடுத்து உங்களை வளர வைப்பேன்றது ஓக்கு. அதுக்கு முன்னாடி நான் இருக்கிறேன் என்பது ஓக்கோடைய தன்மைக்கு அதுக்கு முந்தின நிலை, ஒரு நம்பிக்கை பூக்கிற நிலை ஓ கார்ஸ். அது கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும் நம்ம உள்ள உள்ளுக்குள்ள இன்வேசிவ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிகப்படியான ப்ரெஷர்ஸு, ஒர்க்கு ப்ரெஷரு, வெளியிலேருந்து வரக்கூடிய ஓக்குன்றது என்னென்னா, இந்த காலத்துக்கு ஓக்கு வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்றது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நாம் நம்மளோட கருத்து அதுதான். ஏன்னா நிறைய வந்து நமக்கு ப்ரெஷர்ஸ் இருக்குது, அதாவது அழுத்தங்கள், மன அழுத்தங்கள், சூழ்நிலை அழுத்தங்கள், இதெல்லாம் அதில் அதை அந்த சூழ்நிலை அழுத்தங்களை அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்கள். வீட்டில் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, சொசைட்டி பிரச்சனை, அரசியல் பிரச்சனை, இயற்கை பிரச்சனை, இது எல்லாமே நமக்கு இருக்குது. அதேமாதிரி ஓக்குக்கு இருந்திருக்கு. பல ஆண்டுகளாக ஓக்கு வந்து இதெல்லாம் கடந்து வந்திருக்கு. அப்போது இந்த காலகட்டத்துக்கு மிக அற்புதமாக நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு இது ஓக்கு ரொம்ப அற்புதமாக ஒர்க் ஆகும். இப்போது எதுக்கு இந்த கம்பேரிட்டிவ் கம்பேரிசன் சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு எதுவுமே வந்து இயல்பில் வந்து பிரச்சனை இருக்குது, எதுவுமே மாற்றங்கள் நிகழலை, நமக்கு நிறைய பாதிப்புகள் ஏற் ஏற்பட்டுக்கிட்டே வருது, அதுலேருந்து நமக்கு நம்பிக்கையே பிறக்கலை அப்படின்னா, அதாவது ரொம்ப ரொம்ப காலம் உடல், அதாவது எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் நிறைய பாதிப்பு ஏற்பட்டு நிறைய தோல்விகள் அடைந்தவர்களுக்கு இந்த கார்ஸும் ஓக்கும் கொடுத்தீங்கன்னா, ஒரு ஒரு கொஞ்சம் காலகட்டம் கொடுக்கணும், ஒரு ரெண்டு மாதம் கொடுத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் நிகழும். அதே மாதிரி உடல் ஒரு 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 பர்டிகுலர் ஒரு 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 பர்டிகுலர் அவயங்கள், அது ஃபங் பாடியில் இருக்கிற ஒரு ஒரு ஆர்கன் பிரச்சனை ஆச்சு அப்படின்னா ஓக்கு கொடுத்தோன்னா அந்த ஆர்கன் வந்து திருப்பி மீட்டெடுக்கப்படும். செல்லில் இருக்கிற எனர்ஜியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். டிஷ்யூ ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக அந்த ஓக்கு வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணுது. எல்லா சூழ்நிலையிலும், அதாவது எனக்கு வழியே தெரில, வெளிச்சமே தெரில, வாழ்க்கையில் வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, அடுத்த அடுத்தது வந்து நான் எங்கே போகிறதுனே தெரில அப்படின்ற நிலையில் வந்து ஒரு நம்பிக்கையை வந்து முழு நம்பிக்கையும் வெளிச்சத்தையும் கொடுக்குது கார்ஸ். இது ரெண்டும் காம்பினேஷன் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் இப்போ இன்றைக்கி நம்ம கேட்டுட்ருக்கோம், அந்த ஒரு இந்த இந்த வீடியோ கேட்டுட்ருக்குனாவே கார்ஸும் ஓக்கும் மனநிலை இருக்கிறதுனால தான் நம்ம கேட்குறோம். ஏன்னா தொடர்ச்சியாக நம்பிக்கை இருக்குது நமக்கு, ஃப்ளவர்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது. அதேமாதிரி தொடர்ச்சியாக நம்ம வந்து மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறதுன்றது வந்து ஓக்கு. அதாவது அதிகப்படியான மகரந்தத்தை, அதாவது ஒரு மகரந்த சேர்க்கை, அதாவது ஒரு செல்லு இருந்தால் போதுன்ற நிலையில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மகரந்தத்தை வேஸ்ட் பண்ணுற வேஸ்ட் பண்ணுறது, அதாவது எனர்ஜி வேஸ்ட் பண்ணுறது, அதிகமாக அபண்டண்ட்டாக கொடுக்குறது, பெரிய பெரிய அளவில் கொடுக்குறது வந்து ஓகே. பெரிய அளவில் நம்பிக்கை பாராட்டுதல் வந்து கார்ஸ். அப்போது அந்த ஜிஓ கூட வச்சுக்கலாம். அது நம்ம நான் அதை முதல்ல போடணும்னு பார்த்தேன் நான் ஜிஓ காம்பினேஷன். இப்போதைக்கு நமக்கு இதை தெரிந்து வைத்துக்கொண்டு எதனா ஒரு வகையில் நமக்கு வாழ்க்கையில் வந்து நிறைய நேரத்தில் நமக்கு இந்த மாதிரி நம்பிக்கையற்ற தன்மையில் இருந்திருப்போம் கடந்த காலங்களில். அதே மாதிரி முயற்சியே இல்லாத நிலையில் இருந்திருப்போம். இல்லாட்டி வீட்டில் தேக்கமுற்று இருக்கிற பிரச்சனைகள், அதாவது உ உதாரணமாக ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது, அது மூவ்மெண்ட்டே ஆகலை, அதுக்கான முயற்சியை எடுக்க முடியல அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனையை பெருசாக சிந்திச்சு அந்த அந்த காம்பினேஷன் கோ காம்பினேஷன் வச்சுங்களேன், அதை போட்டிங்க அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனை தீர்க்கதை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஆகலை, எதுவுமே நம்பிக்கை இல்லை, முடிஞ்சிச்சு அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை, அது இதுக்கப்புறம் இன்னும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்ற மனநிலை இல்லை, நான் பல பல முயற்சிகள் பல தொழில்கள் பார்த்துட்டேன், எதுவுமே எனக்கு விளங்கலை அப்படின்ற மன மனநிலையை உருவாக்கி இருக்கிற ஒரு மனிதனுக்கு அந்த ஜிஓ காம்பினேஷன். கோனா போ செல், இந்த காம்பினே கார்ஸும் ஓக்கும் சொல்கிறது அதுதான். போ முயற்சி பண்ணிகிட்டே இரு, முயற்சி பண்ணிகிட்டே இரு, முயற்சி பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்கிறது. நம்பிக்கை வை, நம்பிக்கை வை, நம்பிக்கை வை. இந்த பிரபஞ்சமும் இந்த பிரபஞ்சம் நான் இந்த you go அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து உலகத்துக்கு அனுப்பிச்சிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் போங்க பயணப்படுங்க அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, உடலை முழுவதுமாக கொடுத்துருக்கேன், கிஃப்ட்டு தானே, கா காசுனே ஒரு கிஃப்ட்டு தான். ஓ ஓனா அப்பலன்ஸ்ன்னு வச்சுக்கலாம், அபண்டன்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அப்போது நம்ம ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்குது, ஒரே ஒரு செல்லு ரெண்டு செல்லு தான் சேர்ந்துச்சு, அதை பார்த்தா அபண்டன்ட்டாக அந்த உருவம் உருவாயிடுச்சு. ஒரே ஒரு விதை தான் போடுறோம், நெல் விதை, ஆனால் அபண்டன்ட்டாக எவ்வளோ அந்த நெல் விதை வெடித்து வந்து அப்படியே அபண்டன்ட்டாக இருக்குது. முயற்சி பண்ணி தள்ளிட்டே இருக்குது எல்லாத்தையும். நீங்கள் பாருங்கள், முயற்சி பண்ணி தள்ளிட்டே இருக்குது. நீங்கள் அதாவது அபரிவிதமான ஆற்றல் உள்ள இந்த இந்த கண்டிஷன்ஸ், மிகப்பெரிய வெளிச்சமும் மிகப்பெரிய செழிப்பும் உள்ளது. வெளிச்சமும் செழிப்பும் இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ நமக்கு இப்போ கேட்க கேட்கவே நமக்குள்ள நம்ம நம்மளை சுற்றி ஒரு ஆற்றலும் ஒரு வெளிச்சமும் ஒரு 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 புத்துணர்வும் வர்றதை நம்ம பார்ப்போம். அதனால் நீங்கள் தேக்கமுற்ற நிலையில் இருக்கிற நிறைய பிரச்சனைகள், எந்த தேக்கமுற்ற நிலையில் இருந்தாலும் அதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். மிக அற்புதமான இந்த ரெண்டு ரெமடியும் ஃப்ளோயிங் ஃப்ளோயிங் காம்பினேஷன் சொல்லலாம், கோயிங் காம்பினேஷன். நம்மளை வந்து எல்லா எல்லா இடத்துலையும் மீட்டு எடுத்து நாங்கள் இருக்கிறோம் என்று நமக்கு ரெண்டு பேரும் வந்து கைகூப்பி வணங்கி உங்களை அழைத்து ஆற தழுவ காத்து கொண்டிருக்கிற மலர்கள் கார்ஸும் ஓக்கும். அதை இது சிந்தனை வைத்து கொண்டு உங்களுக்கு தேக்கம், குறிப்பாக ஒரே ஒரு பிரச்சனை உங்களுக்கு தேக்கமுற்று இருக்கிற பிரச்சனையை எடுத்து அதை வந்து அந்த காம்பினேஷனை திரும்ப திரும்ப அந்த பதிவு போட்டிங்கன்னா, அந்த காம்பினேஷன் போட்டு அந்த மனநிலை உருவாகி காம்பினேஷன் போட்டிங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாவதை மாற்றத்தை நீங்கள் நிறுத்த மு நிகழ்த்த முடியும், உருவாவதை பார்ப்பீங்க. கார்ஸும் ஓக்கும் அழைக்கிறது உங்களை. நன்றி.